எனது வார்த்தைகளை மதித்து என் வாக்கினை கேட்கும் என் பிள்ளையே, இப்பொழுது என் செல்ல பிள்ளையிடம் மனமிட்டு பேசத்தான் வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் என் வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியாது. எப்பொழுது எதை கேட்டாயோ அந்த நேரத்தில் உனக்கானதை தருவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். நீ மனமருந்தாதே. மற்றவர்கள் நம்மை பார்த்து கைத்தட்டி கொண்டு இருக்கின்றார்களே என்று தானே வருந்தி கொண்டு இருக்கின்றாய். சர்வ நிச்சயமாக அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார் என்ற உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ வலிகளோடு போராடி கொண்டு இருக்கின்றாய். அதை பார்த்தும் இந்த தாயானவள் அமைதி கொள்கிறேனோ என்று எண்ணாதே. அந்த வலியை பொறுத்து கொள்வதால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறும் தருணத்தை தான் பெறப்போகிறாய். என் தங்கமே, சோதனைக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். இனி யாருக்காகவும் காத்திருக்கும் நிலையை நான் உனக்கு உருவாக்கப் போவதே கிடையாது. உன் சோர்வான நேரத்தில் என்ன நினைத்து கொண்டு நீ என்ன செய்கின்றாய் தெரியுமா? உன் நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு லட்சியத்திலிருந்து பின்வாங்கிக் கொண்டே இருக்கின்றாய். இதற்கு மேல் முடியவே முடியாதோ என்று போல் உன் மனம் அங்கு குழப்பமடைந்து கொண்டு இருக்கின்றது. உன் மனம் போராட்டமடைந்து கொண்டு இருக்கின்றது. அந்த போராட்டத்திற்கு எல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைத்து உன் மனநிலைக்கான தெளிவான விடையை கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்ட நீ இனி எதற்காக அங்கு பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? யார் ஒருவர் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவர்தான் உன் வாழ்க்கைக்கான தேடலை தேடிக்கொண்டு இருக்கின்றார். சர்வ நிச்சயமாக அவரை உன்னை தேடி வந்து உனக்கான ஒன்றை தருவதற்காக வந்திருக்கும் போது என் வாழ்க்கையை வாழ முடியும் என்ற எண்ணத்தை உனக்கு உருவாக்கத்தான் போகிறேன். இனி யாருமே வேண்டாம் என்ற எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ளாதே. சலிப்பு தன்மையோடு இருப்பவர்கள் மட்டும்தான் அப்படி எண்ண முடியும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உன் வாழ்க்கைக்கான வரத்தையும் உன் வாழ்க்கைக்கான நிலையும் நான் இதுவென்று குறிப்பிட்டு உனக்கான வெற்றியின் பாடத்தை தர வந்து இருக்கும் போது உன் மனம் சோர்வடைந்து விடாதே. உன்னோடு நான் இருந்து கொள்வதை உணராமல் ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கின்றாய்? மனம் உடைவதனால் இங்கு என்ன ஆகப் போகிறது? உன்னையே நீ வருத்தி கொள்வதனால் இங்கு என்ன ஆகப் போகிறது? மனச்சோர்வுடன் நீ செய்கின்ற விஷயத்தில் வெற்றி கிடைக்காதே என் கண்ணின் மணியே. அதனால் நான் சொல்வதை கேள். உன் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கான நிலையை, உன் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு காலகட்டத்தை கையாளும் முறைதான் உன் அமைதி. உன்னுடைய அமைதிக்கு பின்னால் பெருமகிழ்ச்சி காத்திருக்கிறது என்பதை மட்டும் நீ மறுத்து விடாதே. நீ எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை எதிர்நோக்கும் இடத்திலிருந்து நல்ல செய்தியை பெறுவதற்கு சில காலகட்டங்களும் எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டியதிருக்கின்றது. காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது என்று எண்ணாதே.
இன்னும் நமக்கான நேரங்கள் வரவில்லையோ என்று புலம்பாதே. நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் கண்ணின் மணியே, உன் வேண்டுதல் பலித்து விட்டது. உன் காத்திருப்புக்கான பலனை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது எங்கே நமக்கானது நடக்காமல் போய்விடுமோ என்று எண்ணி விடாதே. காலமும் நேரமும் கைகூடி தருணத்தில் உனக்கான வெற்றி கனியை உன் கரம் பற்றி நான் தரும்போது அதை சுவைக்க தயாராக இரு. இழந்து விடுவோமோ இழந்து விடுவோமோ என்று நீ கண்டதையெல்லாம் நினைத்து தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. தேவையற்ற பாரங்கள் தான் உன் மன அழுத்தத்தை அதிகமாக்கி கொண்டு இருக்கின்றது. என் கண்ணின் மணியே, உன் மனதை குழப்பிக்கொண்டே இருக்கின்றாய். என் பிள்ளையாக நீ வந்துவிட்ட பிறகும், அதுவும் இந்த வாராகி தாயின் பிள்ளையாக நீ வந்துவிட்ட பிறகும் எதையுமே இழக்கப் போவதில்லை என்பதை மட்டும் தீர்மானமாக நம்பு. நான் உன்னுள்ளே இருந்து உனக்கான வெற்றியை தரப்போகும்போது உன் உறவானவரும் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். உன் வெற்றிக்கான பயணத்தில் உன் கூடவே இருந்து பயணிப்பதற்கு இந்த தாய் இருக்கும்போது நீ இதற்காக எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கை சூழ்நிலை அறிந்து கொள்ளாமல் சில பேரோ நம்முடன் இருந்து நம்மை இடையூறு பண்ணி கொண்டு இருக்கலாம். நம்மிலே தெரியாமல் நம்மை வசைப்பாடி கொண்டு இருக்கலாம். நம்மிலே புரிந்து கொண்டும் நம்மை அங்கு புண்படுத்தி கொண்டே இருக்கின்றார்களே என்று நீ சிந்திக்காதே. அவர்கள் அப்படித்தான். அவர்கள் நிலையை பார்த்து நீ கைத்தட்டி சிரிக்கும் நிலைதான் வரப்போகிறது. என் கண்ணின் மணியே, உனக்கான வெற்றி வாகை சூடும் நேரத்தை நான் குறித்து விட்டுத்தான் வந்து இருக்கின்றேன். அவர்கள் என்ன நினைப்பார்களோ இவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று தானே உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதுவல்ல வாழ்க்கை. நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை மட்டும் செய்ய யோசித்து கொண்டே இரு. சில பேரோ உன் வாழ்க்கையில் பேரில்லை, புகழில்லை, பணமில்லை, அதனால் நான் உன்னை விட்டு செல்கிறேன் என்று தானே அங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை அப்படியே விட்டுவிட்டு நீ கடந்து விடு. பழகியவரை அவர்கள் மறந்து விட்டு செல்லலாம். ஆனால் என் பிள்ளையை உன் நிலையை உயர்த்துவதற்கு உன் தாய் வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் விட்டு விடாதே. நான் உன்னை முழுவதுமாக உன் கஷ்டத்திலிருந்து தீர்க்க வந்து விட்டேன். என்னை தீர்க்கமாக நம்பும் என் பிள்ளையே, நீ நடக்கும் அதிசயத்தை பார்க்கத்தான் போகிறாய். உன்னை ஒரு பொழுதும் ஏமாற்றப் போவதே இல்லை. உன்னை செம்மைப்படுத்தத்தான் உன் தாய் வாராகி வந்து இருக்கின்றேன். உன் கரும வினையினை குறைக்கத்தான் இந்த தாய் வந்து இருக்கின்றேன். உன்னை கஷ்டத்திலிருந்து விடுபட வைத்து உன்னை கைத்தட்டியவரின் நிலையை நீ பார்க்கும் நிலையாகத்தான் நான் வைக்கப் போகிறேன். அவர்கள் உனக்கு இது கிடைக்கவில்லை அது கிடைக்கவில்லை என்றுதானே அங்கு வசைப்பாடி கொண்டு இருந்தார்களோ அதையே அவர்களிடமிட்டு பிடுங்கிவிட்டு உனக்கான வாழ்க்கையை நிம்மதி தரும் தருணமாக மாற்றுவதற்கு இந்த தாய் வாராகி வந்திருக்கின்றேன். நீ இங்கு சந்தோஷமாக இருப்பதற்குத்தான் இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். மேலும் மேலும் இன்னும் கூடுதலாக என்னை கஷ்டப்படுத்தாதே அம்மையானவளை என்று என்னிடம் சொல்கிறாய். என் கண்ணின் மணியை உன் எல்லா வழிகளையும் புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டுதான் இனியும் உன் கலக்கத்திற்கு விடை கொடுக்க நான் வந்திருக்கும் போது உன் மனம் என்னை வருத்தமடைய செய்கிறது. ஏனென்றால் நீ அழுது கொண்டல்லவா இருக்கின்றாய். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். நான் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்கள் முன்னே உன்னை தலைநிமிர வாழச் செய்வதற்கு. ஆனால் அதைத்தான் நீ சில சமயத்தில் ஏற்க மறுத்து கொண்டு இருக்கின்றாய். என் குழந்தைகளுக்கு நல்லது செய்வதற்காகவே நான் வந்திருக்கும் போது என்னை வேண்டி செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னை வெற்றி பாதைக்குத்தான் அழைத்துச் செல்லப் போகிறது. உன் எண்ணங்கள் வலிமையானதாக இருக்கும்போது அந்த எண்ணத்தை நேர்மறையாகவும் அந்த எண்ணத்தை துணிச்சலாகவும் வைத்துக்கொள் என்று தான் சொல்கிறேன். வெற்றி அடைவோம் என்ற முனைப்போடு நீ செயல்படுத்தி கொண்டே இரு. ஒவ்வொரு விஷயத்திலும் நீ நீயாகவே இருந்து செயல்படு. உனது முடிவுகளை எடு. அடுத்தவர்களின் சொல்லை கேட்டு உன் மனதை போட்டு நீயாகவே குழப்பிக் கொள்ளாதே. என் குழந்தையோடு நானும் உறுதியாக நின்று வழிநடத்த இந்த தாய் வந்திருக்கின்றேன் என்பதில் நீ தெளிவாகவே உணர்ந்து கொண்டு உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். நீ என் பெற்றெடுக்காத செல்வமாக இருக்கின்றாய். அதனால் உன்னை விட்டு விட்டேனோ என்று நினைக்காதே. என் தங்கமே, நீதியும் நேர்மையும் உன் பக்கம் இருக்கும்போது, நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது நான் சொல்வதை கேட்டு நடப்பாய் என்ற நம்பிக்கையில்தானே உனக்கான பொறுப்பினையும் கடமையினையும் கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது இன்னுமே ஏன் உன் மனதை போட்டு குழப்புகிறாய்? நீ நேசித்த உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டதோ என்று எண்ணிக் கொள்ளாதே. உனக்குள் ஏற்படும் வலியை நான் உணராமல் இல்லை. உன்னை புரிந்து கொண்டுதான் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். ஐயோ, என் நிலை என்று அறிந்து கொள்ளாமலே அவர் சென்று விட்டாரே என்று எண்ணாதே. உன் நிலை அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அவர்களுக்கான ஒரு நிலையை நான் கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். தனிமையில் இருந்து யோசித்து கொண்டே இருப்பதற்கு பதிலாக சிந்தித்து செயல்படு. தனிமைதான் வாழ்க்கையின் போராட்டமும். இந்த தனிமையின் போராட்டத்திற்கு எப்பொழுதுதான் முடிவு கிடைக்கப் போகிறதோ என்று எண்ணாதே. உன்னையே நீ அறிந்து செயல்படு. அப்போதுதான் உனக்கான ஒரு தெளிவான முடிவை உன்னால் எடுக்க முடியும். என் குழந்தையோடு நானும் இப்பொழுது உனக்கான பயணத்தில் இணைந்து விட்டேன். நான் இருக்கும்போது என்றுமே உனக்கு வெற்றி மட்டும்தானே கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். கஷ்டத்தை கொடுத்த உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா?
என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்ற இந்த தாயானவள் வந்து விட்டேன். உன்னை போன்ற தூய மனம் கொண்ட உறவை பிரிந்து விட்டதற்கு அவர்கள்தான் வருத்தப்பட வேண்டும். என் தங்கமே, உன் மனம் நான் அறிந்ததுதான். நீ என் செல்ல பிள்ளையாக இருப்பதற்கு அத்துணை தகுதியும் பெற்றதனால்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீயோ அதை அறிந்து கொள்ளாமல் ஐயோ எனக்கானது என்னை விட்டு போய்விட்டதோ என்று எண்ணாதே. உன் குறைகளை மட்டுமே பார்த்துவிட்டு பிரிந்து சென்றவர்கள் நிலை பற்றி நீ கலங்காதே. நான் உனக்கான நிலையை உருவாக்கி உன்னை பிரம்மாண்டத்தின் உச்சிக்கு தான் அழைத்து செல்ல போகிறேன். நீ நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. உனக்கான நல்லதை நான் இந்த வாராகி நடத்துவேன். நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.